என் அன்பார்ந்த பெற்றோர்களே, மாணவர்களே, வாழ்க்கையில் படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம படிக்க போகிறோம். நான் புதிராக இருக்கா? படிப்பு என்பது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகள் எல்லாம் படித்து ஒரு டிகிரி வாங்குறோம்ல, இல்லை பள்ளிக்கூடத்தில் ஒரு மார்க் ஷீட் வாங்குறோம்ல, அதோட படிப்பு ஓவர் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது படிப்பு அல்ல, அது படிப்புக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன். அப்போ உண்மையான படிப்பு எங்க? நம்ம சமுதாயத்தில், நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம வாழக்கூடிய இடத்துல, நம்ம நாட்டில், இந்த உலகத்தில். இந்த படிப்புக்கும் அந்த படிப்புக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? இந்த படிப்பில் பாடம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் டெஸ்ட் வைப்பாங்க. அப்படி பாடம் சொல்லி கொடுக்கலன்னா அவுட் ஆஃப் போர்ஷன் சொல்லுவோம். ஆனால் வாழ்க்கை என்ற பள்ளிக்கூடம் இருக்கிறதே, வாழ்க்கை என்ற கல்லூரி இருக்கிறதே, பல்கலைக்கழகம் இருக்கிறதே, அங்கே டெஸ்ட் வச்சதுக்கு அப்புறம் தான் பாடமே நம்ம கற்றுக்குவோம். இப்போ புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னுட்டு? இப்போ பள்ளி படிப்பு முடித்த உடனே கல்லூரிக்கு போகும்போது இந்த குழந்தைகளுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். ப்ரீகேஜிலேருந்து 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் ஒரே ஸ்டூடெண்ட்டாக பழகிருப்போம். அன்னோன் ஃபேஸஸே இருக்காது. என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 குழந்தைகள் புதுசாக வரலாம். ஆனால் கல்லூரியில் போயாச்சுன்னா கம்ப்ளீட்டாக புதுமுகங்கள் தான், வேலையில் புதுமுகங்கள் தான். நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, மூடி பர்சனாக இருப்பாங்க. ரைட்? அங்கே தான் உண்மையான படிப்பு வருகிறது. அப்போ அந்த இடத்துல நம்ம வெற்றி பெறணும்னா பல வாழ்க்கை கல்விகளை கற்றுக்கணும். முடிவெடுத்தல், ரிஸ்க் எடுக்கணும், ரைட்? என்ன செய்யலான்னு யோசனை பண்ணணும். நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த விளைவு என்ன, ஒருவேளை இப்படி செஞ்சிருக்கலாமோ அப்படி செஞ்சிருக்கலாமோ, இதெல்லாம் யோசனை பண்ணுறோம் இல்லை, அதுதான் உண்மையான கல்வி. இது எங்கே கற்றுக்கலாம்? வீட்டில் உட்காந்துக்கிட்டு நிறைய விளையாட்டுகள் விளையாடலாம். இப்போது நேரத்தை கையில் பிடித்து கொள்ளாதவன் முதல் தர கோமாளி என்று ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு திரையிசை பாடல். அப்போ இந்த வாழ்க்கை கல்வியை கற்றுக்கிறதுக்கு எந்த விளையாட்டுகள்லாம் விளையாடலாம்னா அதில் முதன்மையாக நிற்பது இந்த 64 கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த செஸ் விளையாட்டு. செஸ் விளையாட்டு 64 கட்டங்கள். அந்த 64 கட்டங்களில் நிறையா காயின்ஸ் எல்லாம் இருக்கும், விதவிதமான காயின்ஸ். இது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு குதிரை ஆட்டம் தெரியுது, இது இன்னும் ராஜாவாட்டம் தெரியுது இல்லை, அப்படி தலையில் கிரீடம் வச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது. இது இன்னும் இவ்வளோ முத்தாக இருக்குது, இது யானைன்னு சொல்லுவாங்க, எலிஃபண்ட் அப்படின்வாங்க, இது பிஷப் அப்படின்பாங்க. இந்த 64 கட்டங்களில் இந்த ஆட்டத்தை விளையாடுவாங்க. இதுதான் செஸ்ஸு. நான் ரொம்ப ருடிமெண்ட்ரியாக சொல்கிறேன், நிற்காதீங்க. உங்க நிறைய பேருக்கு இந்த செஸ்ஸை பற்றி தெரியும். செஸ்ஸு விளையாட்டு தெரியும், ஆனால் செஸ்ஸு விளையாட்டு விளையாட்டு அல்ல, இது ஒரு வாழ்க்கை கல்வின்றதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் கொஞ்சம் யோசனை பண்ணேன், இந்த செஸ் விளையாடுறதுனால குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கலாம். அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரைமரி செகண்டரின்னு ஒன்று உண்டு. இப்போது கடந்த 2 நாட்களாக இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்த்த ஒருத்தர் இருக்காருன்னா PV சிந்து அவர்கள் ஏற்கனவே ஒலிம்பிக்கில் வெள்ளி பதக்கம் வாங்கினாங்க, இப்போ பிரான்ஸ் பதக்கம் வாங்கியிருக்காங்க. நாளுக்கு நாள் டஃப் ஆகிட்டே போயிருக்கு பாருங்க. அவங்க உழைக்கிறாங்க. அவங்க உழைக்கும் பொழுது தினமாக போய் ஷட்டில் காக் விளையாடுறாங்க இல்லை, இந்த ரெஸ்ட் மூமெண்ட் எப்படி, ஸ்டாமினாவை எப்படி பில்டப் பண்ணிக்கணும், இதெல்லாம் கூட அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு தோல்வியை கண்டு துவளாமல் இருப்பது எப்படி, அந்த ஃபோக்கஸ் எப்படி கொண்டாடணும், மனசை எப்படி திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மனசுக்கும் பயிற்சி உடலுக்கும் பயிற்சி, பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ் என்ன செய்யணும், இதெல்லாம் சேர்ந்ததுனால தான் அவங்களெல்லாம் அச்சீவ் பண்ண முடியுது. அதெல்லாம் எங்க கத்துக்கிறாங்கன்னா விளையாடும் பொழுதே கத்துக்கிறாங்க. அப்படின்னா இந்த செஸ் விளையாடும் பொழுதே என்னென்னலாம் கத்துக்கலாம், அதுதான் நான் லிஸ்ட் பண்ண போறேன். முதல்ல கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ராப்ளத்துக்கு பலவிதமான சொல்யூஷன் இருக்கலாம். அந்த செஸ் விளையாடும் பொழுது நான் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கிங்கை நான் அட்டாக் பண்ணணும், செக்மேட் பண்ணணும் அப்படின்னா பலவிதமான யோசனைகள், பலவிதமான யோசனைகள். செஸ் விளையாட விளையாட ஒரு ப்ராப்ளத்துக்கு எத்தனை விதமான சொல்யூஷன் சொல்லிக் கொடுப்பாங்க. இது நிஜ வாழ்க்கையில யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டாவது, எவ்ரி மூவ் is important சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதில் 64 கட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த 64 கட்டங்களும் முக்கியம். இந்த 64 கட்டங்கள் தான் எல்லாருக்குமே. அது விஸ்வநாதன் ஆனந்தா இருக்கட்டும், செஸ்ஸே தெரியாத ஒரு ஆளாக இருக்கட்டும், அந்த 64 கட்டங்களுக்குள்ளதான் வாழ்க்கை. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூவ் இம்பார்ட்டன்ட். யோசனை பண்ணாமல் ஒரு மூவ் பண்ண மாதிரி டக்குன்னு அடிச்சிடுவான். அதே போல தான் வாழ்க்கையில் காலையில் எழுந்து ராத்திரி தூங்குற வரையில் நம்ம ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு மூவ். ரிசல்ட் வந்தாச்சு, +2 ரிசல்ட்டு, அடுத்து என்ன படிக்கலாம், அது ஒரு மூவ். எந்த குரூப் சூஸ் பண்ணலாம், அது ஒரு மூவ்.
எந்த கோச்சிங் சென்டருக்கு போகலாம், அது ஒரு மூவ். எந்த நண்பரோட பழகலாம், அது ஒரு மூவ். என்ன சாப்பிடலாம், அது ஒரு move. Each move is important. செஸ்லையும் அப்படிதான். செஸ்ஸில் அந்த மூவை சும்மா குட்டமணிக்கு வச்சிட மாட்டாங்க, யோசனை செய்து வைப்பாங்க. யோசனை செய்து தான். அந்த யோசனை செய்யலைன்னா அந்த மூவ் வேஸ்ட் ஆயிடும். அதே போன்றுதான் வாழ்க்கை. யோசனை செய்ய ஒவ்வொரு மூவும் பண்ணு. இன்னைக்கு ப்ளஸ் 2வில் பாஸ் பண்ணிட்டு தவறான குரூப் எடுத்துட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு ரிப்பெண்ட் பண்ண, அப்பவே அது பண்ணிருக்கணும் அப்படி சொல்றோமா இல்லையா? அந்த ஒரு move very very important. Every person has something important, யூனிக்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது வாழ்க்கையில. ஒரு நல்ல ஆளுமை உடையவர் என்ன பண்ணுவாரு, யார்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதை பயன்படுத்திக் கொள்வார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த செஸ்லேயே மோஸ்ட் பவர்ஃபுல் இந்த கிங் தான். ஆனால் இவருடைய மூவ்மெண்ட் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரே ஒரு கட்டம் தான் மூவ் பண்ண முடியும். அப்போ இவருக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க, இவருடைய பவர்ஃபுல் பர்சன்லாம் யார் யாரு அப்படின்னா, இதோ ராணி. செஸ்ஸில் கூட லேடிஸ் தான் சுப்ரீம். எங்க வேணா போகலாம், இந்த அம்மா எப்படி வேணா போய்க்கலாம். இதோ இவர் ஒருத்தர் தான் குதிக்க முடியும். இதோ யானை, இவர் நேர்கோட்டில் தான் போக முடியும், கிராஸ்ல போக முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு இதோ இருக்கு பிஷப்பு, இவர் குறுக்க தான் போவார், இவர் தாண்ட முடியாது, இவர் தாண்ட தான் முடியும். ஸோ நீ இதை யோசனை பண்ணும்பொழுது என்ன கத்துக்கிறோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அந்த தனித்தன்மைகளை எல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அதன் கண் விடல். அந்த செஸ்லேருந்து கற்றுக்கலாம். இப்போ இந்த ஹார்ஸால ஒரு வேலை முடியணும்னா அந்த இடத்துல அந்த ஹார்ஸுக்கு பதில் ஏதோ ஒரு வேற ஒரு பிஷப்போ யாரோ ஒரு காயினோ இருக்கானோ, இதெல்லாம் முடியாது. என்னதான் நீ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருந்தால் கூட ஒரு சாதாரண ஒரு குதிரையால முடியுது, உன்னால முடியாது. அப்படி என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு, ஸ்பெஷலைசேஷன். அந்த ஸ்பெஷலைசேஷன் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது பான்னு சொல்லுவாங்க. பான் சாதாரண சேவகன், இவரால் ஒரே ஒரு மூவ் தான் பண்ண முடியும் மோஸ்ட்லி.
ஆனால் இது மோஸ்ட் பவர்ஃபுல். சரியான மூவ் இந்த ஆள் பண்ணாருன்னா இந்த இடத்துக்கு இவரால் போக முடியும். செஸ் ஆடும்போது கற்றுப்பீங்க இதெல்லாம். நீங்கள் சாதாரண ஒரு சேவகன் தானே, வாழ்க்கையில் சரியான மூவ் பண்ணி போனாங்கன்னா இந்த இடத்துக்கு அவரால் போக முடியும். யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய தத்துவம். என்னால் முடியாது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். சில நேரங்களில் நீங்கள் அக்ரஸிவ் இருந்து தான் ஆகணும். சில நேரங்களில் உங்கள் சக்தியை எல்லாம் பயன்படுத்தி விளையாடித்தான் ஆகணும், வேலை செஞ்சு தான் ஆகணும். அது நீங்கள் செஸ்ஸில் கற்றுப்பீங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் திட்டமிட்டு செயல்படுதல். நீங்கள் பண்ற ஒவ்வொரு மூவும் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை, ஒரு விளைவை நோக்கியதாக இருக்க வேண்டும். அந்த மூவ் அதுல ஃபிட்டின் ஆகணும். இஷ்டத்துக்கு இந்த 64 கட்டத்தில் நான் இஷ்டத்துக்கு விளையாடுவேனோ? அப்போ உன்னுடைய குறிக்கோள் என்ன? அந்த குறிக்கோளை அடைய நீ சாக்ரிஃபைஸ் பண்றது தயாரா இருக்கணும். சில நேரங்களில் இதை சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், சில நேரங்களில் இதை சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். சாக்ரிஃபைஸ் இல்லாம வாழ்க்கையே கிடையாது. நம்மளை காப்பாத்துக்கணும். அடுத்த ஆள் மூவ் பண்ணிட்டு வராரு, அவர் எதை எய்ம் பண்ணிட்டு வராரு? என்னுடைய ஹார்ஸை எய்ம் பண்ணிட்டு வராரா, என்னுடைய குவீனை எய்ம் பண்ணிட்டு வராரா, என்னுடைய பிஷப்பை எய்ம் பண்ணிட்டு வராரா, அதை பார்த்துக்கணும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதுவும் நம்ம கத்துக்கணும். சில நேரங்களில் எதை இழக்கலாம் எதை இழக்கக்கூடாது என்ற ஒரு அறிவு நமக்கு வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், இதை இழக்கலாம், சின்ன விஷயம். ஆனால் இதை இழக்கக்கூடாது. இதை இழந்தீங்கன்னா கேமே போச்சு. அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைகளை. இது மெட்டஃபராக, இது சிமிலியாக, இது ஒரு உதாரணமாக குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். விளையாட்டு விளையாட்டு அல்ல. முன்னோடியாகவே நினைப்பது, தீர்க்கமாக சிந்திப்பது, முக்கியமாக கான்சென்ட்ரேஷன் பண்ணுவது. என்னுடைய குறிக்கோள் என்ன? என் வேலையை நான் எப்பொழுது செய்ய போகிறேன், எதற்கு செய்ய போகிறேன், யாரோடு செய்ய போகிறேன், யார் மூலமாக செய்ய போகிறேன், நான் எதை இழக்கலாம் எதை இழக்கக்கூடாது, எதையாவது அடைய வேண்டும் என்றால் எதையாவது இழந்துதான் ஆக வேண்டும். இது எல்லாத்தையும் உங்களுக்கு செஸ் சொல்லிக் கொடுக்குது.
இதில் முக்கியமாக கான்சன்ட்ரேஷன். கான்சன்ட்ரேஷன் எதில் கான்சன்ட்ரேஷன்? குறிக்கோளில் கான்சன்ட்ரேஷன். குழந்தைகளுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், வேலையில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், பதவி உயர்வில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும் என்றால் சிறு வயதிலிருந்தே இது போன்ற கேம்களை சொல்லிக் கொடுத்து விளையாட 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 அவங்களுக்கு இது ஒரு செகண்ட் நேச்சர் ஆகிடும். இதை இன்டகிரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. செஸ் செஸ்ஸாகவே இல்லாமல் இதை சொல்லி கொடுத்தாங்களன்னா அவன் நார்மல் வாழ்க்கையில் கூட இதெல்லாம் அவனுடைய உள் மனதில் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் விழுந்து விடும். எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, இது மாதிரி ஒரு செஸ் போர்டு வாங்கிக்கோங்க. உங்கள் குழந்தைகளோடு தினம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் விளையாடுங்க. விளையாடும் பொழுது இந்த வாழ்க்கை கல்வியும் அவங்களுக்கு வந்து சேர்ந்து விடும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. நம்ம குழந்தைகள் எல்லாம் நன்றாக வளர வேண்டும், நன்றாக வாழ வேண்டும். அது ஒன்று தான் எங்களுடைய குறிக்கோள். அடுத்த எபிசோட்ல பார்ப்போமா?